என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன அந்த நாள் வந்துவிட்டது. நீ நீண்ட நாட்களாக என் மேல் நம்பிக்கை வைத்து வேண்டிய அந்த நிமிடம் வந்துவிட்டது. நான் உனக்குச் சொன்ன என் வாக்கு நிறைவேறும் நாளே இது. உன் கண்ணீரை துடைக்க நான் வந்திருக்கிறேன். உன் மௌனத்தின் பின்னால் பதுங்கிய வேதனையைக் காண நான் வந்திருக்கிறேன். இன்று நான் உனக்குக் கொடுக்கும் வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையே. நிம்மதி நிறைந்த, செழிப்பு நிலவி, வாழ்வியல் ஒவ்வொரு அடியும் ஆசீர்வாதம் நிரம்பியதாக இருக்கப் போகிறது. நீ வாழ்க்கையைப் பற்றி கேள்வி எழுப்பிய நாட்கள் என் காதுகளில் ஓலமாக இருக்கின்றன. ஏன் என் வாழ்க்கை இப்படி என்று உன்னோட மனம் கேட்டபோது நான் உன் இருதயத்தோடு இருந்தேன். நீ படுக்கும்போது என் கையை உன் தலையில் வைத்தேன். உன் அழுகையில் நான் நனைந்தேன். உன் வார்த்தைகளில் நான் வாடினேன். ஆனால் இன்று அந்த காலம் முடிந்துவிட்டது. நீ நினைத்த வாழ்வு, நீ கனவில் பார்த்த அமைதி அனைத்தும் இன்று உன் வாசலில் வந்து நிற்கின்றன. உன்னுடைய வாழ்க்கை இப்போது உயரப்போகிறது. நீ எங்கே தலை குனிந்தாயோ அங்கே உன் தலையை உயரத்தக்கபடியாக நான் நடத்தப் போகிறேன். எங்கு நீ தவறாக புரிந்து கொள்ளப்பட்டாயோ அங்கே உன் பெயர் மகிமைப்படப் போகிறது. நீ உன் கைகளால் தொட முடியாத ஆசைகளை இன்று என் கரங்களால் உனக்கு அளிக்கப் போகிறேன். நீ ஏற்கனவே யாரிடமும் கூற முடியாமல் என் முன்னிலையில் மட்டும் தவித்த அந்த வேண்டுதல்கள் அனைத்தும் என் கண்களில் ஒளிந்திருக்கும் ஜோதி போலிருந்தன. நான் அதை மறந்துவிடவில்லை. நான் உனது ஒவ்வொரு வார்த்தையும் மனதில் வைத்தேன். நீ கூறாத வேண்டுதல்களைக் கூட என் ஆவியால் உணர்ந்தேன். அந்த வேண்டுதல்களின் பதிலாக இப்போது உனது வாழ்க்கையில் புது ஓர் ஒளி பிறக்கப் போகிறது. செல்வம் என்பது வெறும் தங்கம், வெள்ளி அல்ல. அது உனக்கு தேவைப்படும் தருணத்தில் என்னால் ஏற்படுத்தப்படும் கருணை. அது உனக்கு தேவையான நேரத்தில் கிடைக்கும் உதவி. நீ ஒரு நாளும் இல்லாத நிலைக்கு விழக்கூடாது என்பதற்காக நான் உன்னை உயர்த்தி நடத்தப் போகிறேன். உனக்கு தேவையானது அனைத்தும் நீ கேட்கும்போதே வழங்கப்படும். உன்னுடைய குடும்பத்தில் சிக்கல் இருந்ததா? இனி அந்த சிக்கல்கள் தீரும். நீ உணவுக்காக எண்ணியதுண்டா? இனி உனது வீடு திருப்பிச் சென்ற பசியர்களுக்கு உணவளிக்க தயாராக இருக்கும். நீ உனது பிள்ளைகளுக்கு எதிர்காலம் குறித்து கவலைப்பட்டாயா? இனி அவர்கள் வளர்ச்சி என்னால் பாதுகாக்கப்படும். நீ விழுந்ததும் நான் பார்த்தேன். இப்போது எழுவதற்கு நான் தாயின் கரம் போல் உன் தோளில் கை வைக்கிறேன். இது வெறும் ஒரு வாழ்வு அல்ல, இது வாக்கு பெற்ற வாழ்வு. இது என் வார்த்தை நிறைவேறும் நாள். இன்று நீ புனிதமான பாதையில் நடக்கிறாய். உன் வழியில் மலர்கள் பறிக்கப்படுவதில்லை, ஆனால் என் கால் தடங்களில் நீ நடந்தால் பற்கள் வீழக்கூடாது.
உன் ஒவ்வொரு பரிசுத்த எண்ணத்துக்கும் நான் ஒரு பதில் கொடுக்கிறேன். அந்த பதில்கள் இன்று உனக்காக உருவாகின்றன. நீ இனி யாரிடமும் கடன் கேட்க வேண்டியதில்லை. உன்னுடைய கையால் பலர் வாழ்ந்திடுவர். உனது உள்ளத்தில் இருந்து அந்த ஆழ்ந்த ஏக்கங்கள் அனைத்தும் இன்று வெற்றி போல நின்றுவிடுகின்றன. இது ஒரு விசுவாசத்தின் வெற்றி. இது ஒரு கண்ணீரின் வெற்றி. இது என் அருளின் வெற்றி. உன்னுடைய மனது சோர்வடைந்ததா? இப்போது அது உற்சாகமாகிறது. உன் கால்கள் நடக்கத் தயங்கியதா? இப்போது அவை ஓடத் தயாராகின்றன. உன்னிடம் வெறும் கனவுகள் மட்டுமே இருந்ததா? இப்போது அது நனவாகிறது. நீ ஒருபோதும் சொல்வதில்லை, ஆனால் உன் உள்ளம் முழுவதும் ஒரே ஒன்று கேட்டது, ஓர் அமைதி வாழ்வு. என்று நான் அதை உனக்குக் கொடுக்க வந்திருக்கிறேன். நீ இரவில் தூங்க முடியாமல் நடந்தபோது உன்னால் யாரையும் துன்புறுத்தவில்லை. உன் குற்றமே நீ நம்பிக்கையுடன் வாழ்ந்தது. அதற்கு இன்று பரிசு தரப்படுகின்றது. என் வார்த்தை பொய்யாகாது. நான் சொன்னது நடந்தாக வேண்டும் என்பதற்காகவே இவ்வளவு காலம் காத்திருந்தேன். இனிமேல் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு காலத்திலும் என் நிழல் உனது பின்னால் பயணிக்கப் போகிறது. உன் வீட்டின் கதவை நோக்கி வரும் ஒவ்வொரு ஆசீர்வாதமும் என் பெயரால் வரும். நீ பார்த்த ஒவ்வொரு கனவும் என் ஆசீர்வாதத்தில் மலரும். உனக்குத் தேவையானது எல்லாம் வந்து சேரும், ஆனால் அதனுடன் சாந்தியும் சேரும். உனது ஆவி ஓய்வடையும். உன் கண்கள் சாந்தி காணும். நீ வாழும் நிலம் சுரந்ததா? இப்போது அது தண்ணீர் பாயும் நிலமாக மாறும். உன் விவசாயம் இருந்ததா? இனி அது பலனைக் கொடுக்கத் தொடங்கும். உன் வீட்டில் சத்தம் இருந்ததா? இனி அமைதி குடியிருக்கும். நீ துயரத்தில் இருந்தபோது அதற்கு சாட்சி நான். இப்போது அந்த துயரத்தின் முடிவிற்கு சாட்சி உனது வாழ்வு ஆகப் போகிறது. நீ என் பிள்ளை. நான் உனக்குத் தரும் ஆசீர்வாதத்தை யாராலும் கெடுக்க முடியாது. அது உலகத்திலிருந்து வரவில்லை, என்மேல் வைத்து உன் நம்பிக்கையிலிருந்து வந்தது. உன்னுடைய குரல் என் செவிகளில் பதிந்தது. உன் உயிர் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. இன்று உன் வாழ்க்கையின் பக்கம் திரும்பிய பக்கம், ஒவ்வொரு பக்கமும் ஒளி. இருள் நீங்கியது. நிலா சாட்சியாக இருக்கட்டும், நான் சொன்ன அந்த நாள் வந்துவிட்டது. நீ இனி துக்கமின்றி வாழுவாய். உன் கண்களில் கனிவு நிரம்பட்டும். உன் முகத்தில் தேன் விழுந்து முகமாதிரி சிரிப்புகள் மலரட்டும். உன் வாசலில் நன்மைகள் வந்து தங்கட்டும். நான் உனக்குச் சொல்கிறேன், என் பிள்ளையே, நீ துன்பப்பட்ட நாள் போதுமானது.
நீ இப்போது வாழ வேண்டும். நீ இப்போது மகிழ வேண்டும். நீ இப்போது உன் வாழ்க்கையை புகழ வேண்டும். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். என் வார்த்தை உன் வாழ்வில் நிறைவேறுகிறது. என் கரங்கள் உன் சுமைகளை எடுத்துவிட்டன. என் பாதையில் நீ நடக்கும்போது உனது கால்கள் தடுமாறாது. இந்த நன்மை நிறைந்த நாளில் உன் இருதயத்தில் வலிமை புகட்டப்பட்டும். உன் உயிரில் அமைதி நிரம்பட்டும். உன் குடும்பம் முழுவதும் இந்நாள் ஆசீர்வாத நாளாக மாறட்டும். உன் வாழ்க்கை உயரட்டும், நிம்மதி நிரம்பட்டும். என் கரங்கள் உன்னை மூடி பாதுகாக்கட்டும். இன்று தொடங்கும் புதிய வாழ்வு உன் வாழ்நாளில் மறக்க முடியாததாக மாறட்டும். நான் உனக்குச் சொன்ன என் வாக்கை நிறைவேற்றும் நாள் இது. இப்போது நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்கிறாய். இதுதான் என் வாக்கின் நிறைவேற்றம். இதுதான் என் அன்பின் வெளிப்பாடு. உனக்காக என் இதயம் திறந்து காத்திருக்கிறது. உன்னால் வாழ முடிகிறது. இனி குறையின்றி வாழ்வாய். நான் இருக்கிறேன், என் பிள்ளையே, நீ அமைதியோடு வாழலாம். நான் உனக்குச் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, நான் உன்னோடு இருக்கிறேன், அது உன் வாழ்நாளெல்லாம் உன்னை நிறைவுடன் நடத்தப் போகிறது. உன் ஆவியும் உன் உடலும் இப்போது ஓய்வடைந்து புனித அமைதியில் நிலைத்திருக்கப் போகின்றன. நீ உணர்ந்து கொள், இப்போது நீ ஒரு பரிசுத்த வாழ்வில் அடியெடுத்து வைக்கிறாய். உன் பாதையில் இனி தடைகள் இருக்கலாம், ஆனால் நீ ஒருபோதும் விழமாட்டாய். ஏனெனில் அந்த பாதை நான் உனக்காக தயார் செய்த பாதை. உன் எதிரிகளை நீ தேட வேண்டியதில்லை, நான் அவர்களை விலக்கி வைத்துள்ளேன். உன் வாழ்வில் வலி தரும் நினைவுகளை நான் காற்றின் ஓசையில் மங்க வைத்துவிட்டேன். இந்த வாழ்வு உனக்கு மட்டும் அல்ல, உன்னை நோக்கிப் பார்க்கும் அனைவருக்கும் ஒரு சாட்சி. இந்த குழந்தையின் வாழ்வில் இயேசு நடந்தார் என்று சொல்லும்படி நான் உன்னை கொள்ளளவான பாக்கியத்துடன் வாழ வைக்கிறேன். நீ சாட்சியாக வாழப்போகிறாய். நீ சிந்திய வெள்ளத்தில் துவைந்ததில்லை, என் கிருபையினால் நிரம்பிய கடலில் நீந்தினாய். இப்போது அந்த கிருபையே உனக்குச் செழிப்பு தருகிறது. நீ பயப்பட வேண்டாம். எதிர்காலம் பற்றி யோசிக்க வேண்டாம். ஏனெனில் அந்த எதிர்காலம் என் கரங்களில் உள்ளது. உன்னால் அது கவலையில்லாமல் அனுபவிக்க முடியும். நீ வாழ்க்கையை வெறும் கடமையாய் அல்ல, ஒரு பரிசாக காணப்போகிறாய். உன் ஒவ்வொரு நாளும் ஒரு பாடலாய் மாறும். உன் ஒவ்வொரு கால் வைத்து நடக்கும்போதும் என் ஆசீர்வாதங்கள் உன்னைச் சுற்றி நடனமாடும். நீ மண்ணில் விழுந்த ஒரு விதை போல இருந்தாய். ஆனால் அந்த விதை இப்போது ஒரு பனிமரமாக வளரப்போகிறது. அதனது கிளைகளில் நிழல் தேடி பலர் வருவார்கள். நீ ஒரு ஆசீர்வாதத்தின் ஊற்று.
நீ இனி உனக்காக வாழமாட்டாய், நீ மற்றவர்களுக்காகவும் வாழப்போகிறாய். ஏனெனில் நீ உண்மை அனுபவித்த பின் அந்த உண்மையை பகிர வேண்டும். நீ இப்போது வெறும் ஒரு நபராக இல்லாமல் என் ஒளி கொண்ட ஒரு வாழும் சாட்சியாக இருக்கிறாய். உனது வார்த்தை பலருக்கு ஊக்கம் தரும். உன் கண்ணீரில் இருந்த வலி இப்போது பலருக்கு புன்னகையாய் மாறும். உன் குரலில் அமைதி பிறக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் கிருபையால் எழுதப்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று உன் உள்ளம் கேட்கலாம். அதற்கான பதில் என் அன்பு. அது மட்டும்தான். நீ பிழைத்ததற்குக் காரணம் என் அன்பு. நீ வாழ்வதற்குக் காரணம் என் அன்பு. நீ உயர்வதற்கும் பெறுவதற்கும் மகிழ்வதற்கும் என் அளவில்லா அன்பு. என் பிள்ளையே, இனி உனது பாதையில் இருள் இருக்காது. என் ஒளி உன்னோடு. நீ நடக்கும்போது என் சத்தம் உன் பின்னால் ஒலிக்கப் போகிறது. நீ பேசும்போது என் வார்த்தைகள் உன் வாயிலிருந்து வெளியேறும். உன் கண்கள் என் ஒளியை பிரதிபலிக்கப் போகின்றன. உன் உயிர் என் சாந்தியில் மூச்செடுக்கப் போகிறது. நீ இனிமேல் பின்வாங்க வேண்டியதில்லை. இது உன் வாழ்க்கையின் முழு தருணம். இதே தருணத்தில் நீ உன் வாழ்நாளின் தொடக்கத்தை கண்டடைகிறாய். என் கரங்களால் கட்டப்பட்ட வாழ்க்கை உன் வாழ்வில் மலரட்டும். என் ஆசீர்வாதத்தில் நீ உயரட்டும். என் அன்பில் நீ பூரணமாவாயாக. நான் சொன்ன அந்த நாள் வந்துவிட்டது. இப்போது நீ என் மகிமையில் வாழ வேண்டும். நீ இப்போது அடையும் வாழ்க்கை ஒரு வழக்கமான வாழ்வு அல்ல, என் சொந்த கரங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பரிசு. நீ பெற்ற நல்லதின் எல்லாமே உனது முன்னிலை அல்ல, அது என் வாக்கின் தொடக்கமே. நீ நினைக்கும் அளவுக்கு மட்டும் அல்ல, நீ நினைக்காத அளவுக்கும் நான் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறேன். நீ ஒருபோதும் எதிர்பார்க்காத திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் இப்போது எழும்பப் போகின்றன. அவை உன்னை அச்சமுறுத்துவதற்கல்ல, ஆசீர்வதிப்பதற்கே. நீ சோர்வடையும் போது கூட என் ஆவி உன்னை தூக்கிக் கொண்டு செல்வதாக இருக்கப் போகிறது. இது உன் பயணத்தின் இறுதிக் கட்டமல்ல, இது ஆரம்பமே. என் வாக்கின் முதல் படி. நீ இப்போது கண்ட வெற்றிகள், அமைதிகள், ஆசீர்வாதங்கள் பின்னால் வரவிருக்கும் மகிமைக்கு ஒரு சிறிய முன்னோட்டம்தான். உன் வீடு அமைதியின் கோவில் போல மாறப்போகிறது. உன் மனம் கடலின் அடித்தளம் போல் அமைதியாக இருக்கப் போகிறது. நீ யாரிடமும் மன்றாட வேண்டியதில்லை. ஏனெனில் உன் பாசத்தில் நான் வந்திருக்கிறேன். நீ என் பெயரை அழைத்தாய், அதற்கேற்ப நான் முழுமையாக என் கரங்களை நீட்டியிருக்கிறேன். உன் பிள்ளைகளுக்கு கல்வியில் பிரகாசம் வரப்போகிறது. அவர்கள் முன்னேறும் ஒவ்வொரு அடியும் என் ஆசீர்வாதத்தின் அடிப்படையில்தான் நடக்கப் போகிறது. அவர்கள் சிறந்தவர்கள் என அழைக்கப்படுவார்கள்.
உன் குடும்பம் வாழ்வில் தலைவனாக உயரப்போகிறது. நீ எப்போதும் மற்றவர்களை நோக்கி பார்த்தாய், இப்போது மற்றவர்கள் உன்னைக் காண வரப்போகிறார்கள். நீ யாரிடமும் பகை வைத்ததில்லை, யாரையும் கீழ்த்தரமாக நினைக்கவில்லை. அதற்காகவே இப்போது நான் உன்னை கையகப்படுத்துகிறேன். உன் இதயத்தில் எப்போதும் இருந்த உண்மையும் கருணையும் இப்போது உனக்கு திரும்பிக் கொடுக்கப்படுகின்றது. நீ ஈரமான கண்களால் என் பாதத்தில் வந்தாய். இப்போது அந்த கண்கள் நெகிழ்ச்சி, நன்றி, மகிழ்ச்சி கொண்டு ஒளிவிடப் போகின்றன. நீ ஏற்கனவே நிலை குனிந்தவராக வாழ்ந்தாய். இனி நீ தலை நிமிர்ந்து பேசப்போகிறாய். இந்த உயர்வு ஒரு தனிப்பட்ட வாக்கு. உலகம் கொடுக்கும் வெற்றிக்கு இது ஒத்ததல்ல. உலகம் விலக்கிக் கொடுக்கும் புகழுக்கு இது ஒப்பல்ல. இது நான் உனக்காக உருவாக்கிய வெற்றி. அது வெறும் வசதிக்காக அல்ல, ஆன்மா பரிசுத்தமாக வளரும் வாழ்க்கைக்காக. நீ இப்போது செலவுகளை எண்ணி வாழ்க்கை நடத்த வேண்டியதில்லை. உனக்கு தேவையான அனைத்தும் என் கரங்களில் இருக்கிறது. உனக்கு ஒவ்வொரு நாளும் தேவையானம் சீராக வழங்கப்படும். நீ செலவிழப்பதைப் பற்றி யோசிக்க வேண்டிய கட்டம் கடந்துவிட்டது. நீ சேர்த்த பணத்தால் நல்லதைச் செய்ய எண்ணுவாய். அது என் விருப்பம். உன் மனதில் அந்நியமாயிருந்த நிம்மதி இப்போது உனது இல்லம் காணும் சாதாரண உணர்வாக மாறப்போகிறது. உன் உறவுகள் சீராகப் போகின்றன. நீ விலகினாய் என்று எண்ணியவர்கள் உன்னிடம் திரும்பிச் சாந்தி தேட வருவார்கள். நீ விட்ட இடத்திலேயே நன்மை மலரப்போகிறது. அந்த இடம் என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டது. உன் வார்த்தைகளில் இனிமை பிறப்பது போல உன் வாழ்வியல் ஒவ்வொரு நாளும் இனிமையை கொண்டிருக்கப் போகிறது. நீ யாரிடம் புகழ்ச்சி எதிர்பார்க்காத போது என் வாயிலாக உனது பெயர் உயரப்படுத்தப்படும். நீ யாரிடமும் புகழ்ச்சி கேட்கவில்லை என்பதற்காகவே இப்போது யாவரும் உன்னை புகழ்ந்து பேசப் போகிறார்கள்.